அமைத்து சிறப்பான மேடை, உண்மையாக சொல்ற ஒரு பெரிய பெரிய திருவிழா மேடை மாதிரி அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். வாவிக்கரத்தை சேர்ந்த அன்பு இளைஞர்கள்லாம் வந்தோன்னே படபட படப்படன்னு மேடையை போட்டு கொடுத்தாங்க. அதே போல எங்களுக்கு சிறந்த முறைகளே ஒரு குண்டு ஊசி கீழே விழுந்தாலும் தெல்ல தெல்ல அமைப்பு நமது ஆர் செல்வம் ஆடியோஸ் என்பதை மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொண்டு உபயோகித்துக் கொண்டிருக்கிற அன்புள்ளங்களுக்கு நன்றி நன்றி. வணக்கம் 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 பல. அது மட்டுமல்ல, சாப்பாடு அருமையான ஏற்பாடு. வந்தவொடனே பழனிச்செல்வன் குமார்கிட்ட காசு கொடுத்துட்டாங்க. வர்ற வழியில் ஆம்பளைக்கிட்ட ஆப்பாயில், கொத்து புரோட்டா, இட்லி, தோசை, ஊத்தாப்பம், பணியாரம். ஆனால் வர்ற வண்டியில் பணியாரம் சாப்பிட்டா, அப்புறம் ஹோட்டல் கடையில் தோசை சாப்பிட்டு, அப்புறம் அங்கே புரோட்டா சாப்பிட்டோமா இல்லையா? அருமையான சாப்பாடுல ஏற்பாடு. சாப்பாடு ஏற்பாடு அன்புள்ளங்களுக்கு நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு இந்த மேடையில் நாட்டிய பேரரசி, நாட்டிய தாரகை, கும்பகோணத்தை சார்ந்த உமா மகேஸ்வரி அவர்கள் டான்சர் காமிக்.
பக்கம் வர துடிக்குதடி, வெக்கம் வந்து தடுக்குதடி. பக்கம் வர துடிக்குதடி, வெக்கம் வந்து தடுக்குதடி. மல்லியப்பு வாசம் வந்து கொல்லாம கொள்ளுதடி. மல்லியப்பு வாசம் வந்து கொல்லாம கொள்ளுதடி.
அத்த வெத்த மல்லிகைப்பூ, ஆசை கேத்த முல்லைப்பூ, மாம்பழ கண்ணத்திலே மல்லம செல்லம பொன்னம்மா, உன்னை மாறி மாறி முத்தந்தாரே மல்லம செல்லம பொன்னம்மா.
வயிற்றுக்குள்ள பசி எடுத்தா சோறு தின்னலாம் தம்பி.
அப்படியா?
வயிற்றுக்குள்ள பசி எடுத்தா சோறு திங்கலாம். இந்த மனசுக்குள்ள பசி எடுத்தா என்ன பண்ணலாம்?
நம்ம பொட்டிய மூடிட்டு போயிடலாம்.
கன்னி பொண்ணு கூட இருந்தா காதல் பண்ணலாம். பக்கம் வர வெக்கம் வந்து தடுக்குதடி.
துடிக்குதடி
மல்லியப்பு வாசம் வந்து கொல்லாம கொள்ளுதடி.
ஆம கொள்ளுதடி.
மல்லியப்பு வாசம் வந்து கொல்லாம கொள்ளுதடி.
பா, உன்னை சமாளிக்கவே முடியாது, எனக்கு தெரியும். என்ன சைஸா பாட்டு பாடுற? வகுத்துல பசி எடுத்தா சோறு சாப்பிட்டுக்கலாம், மனசுல பசி எடுத்தா என்ன பண்ணிக்கலாம்னு கேட்ட பத்தியா? அதான் முக்கியமான விஷயமே அங்கதான்ப்பா இருக்குது. ரொம்ப சந்தோஷம். இந்த மேடைகளை சின்னவன் சிறியவன் சிறிதளவு கலைவுலக அறிந்து கொண்டிருப்பவன் கரூர் கல்லுமடையை சார்ந்த பி கலையரசன் ஆகிய நான் இந்த மேடை பபுனன் காமிக் என்னை அழகு பார்த்துக் கொண்டிருக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி. வணக்கம் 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 பல. அப்பா, சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு எனக்கு நீ பாட்டு பாடலை, எனக்கு பிரச்சனை பெருசாகி போயிடும்.
அப்பா
ஏய், உன் முகரைக்கெல்லாம் போயா போத உள்ள நீ போயிட்டு போத பிள்ளை அனுப்பு.
ஏய் ஏ தம்பி, பாவ பையன், நம்ம பையன் விடு விடு பாவம்.
சும்மா நீயே பேசிட்டு இருக்க. போ, மணி 1 மணியா போகுது, கிளம்பு.
டே கால தம்பி, நான் இருக்கிற கவலைப்படாத.
அண்ணே, இந்த பயலுக்கு இப்போ இந்த பயலுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்றேன்.
என்ன சொல்றா?
பொம்பளை புள்ள பாடுனா நின்றுக்கிட்டே இருப்பேன், நம்ம பாடினா போன்றுவேன்.
உனக்கெல்லாம் யார் பாடுவ? கிளம்பு. எங்க
ஏன்னா பொம்பளை பிள்ளைக்கு மாத்திரம் பக்க வர துடிக்குன்னு சிவனையும் நக்குச்சுக்கு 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 நக்குச்சுன்னு வாச்சா எனக்கு ஒரு பாட்டு பாடி.
நீ வந்து எங்க பேரெல்லாம் சொல்லியாச்சுல, கிளம்பு.
அண்ணே, உங்க வேலை சொன்னா என் பேரை சொன்னதுக்கு ஒரு
உன் பேருக்கு ஒரு பாட சொன்னா அவ்வளவுதான்.
அண்ணே, உன் முகத்துக்கு ஒரு பாட்டு பாடுங்கப்பா, அப்புறம் அழுதுன்றுவேப்பா,
முகத்துக்கா பாட்டு அழுதுன்றிய.
அழுதுருவேன்னே.
பள்ளியில இன்னும் ஒரு தரம் படிக்கணுமா, இல்ல பைத்தியமா பாடி ஆடி நடிக்கணுமா?
பள்ளியில இன்னொரு தரம் படிக்கணுமா, இல்லை பைத்தியம் போல் பாடி ஆடி நடிக்கணுமா,
துள்ளி வரும் காவேரியில் குதிக்கணுமா,
துள்ளி வரும் காவேரியில் குதிக்கணுமா, ஒரு சோறு தண்ணியும் ஏதும் இல்லாம கிடக்கணுமா, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக, எதுக்காக கண்ணி எதுக்காக நீ என் பூமி படி எட்டி இருப்பது எதுக்காக, கண்ணுக்குள்ள வந்து கலகம் செய்வது எதுக்காக?
அதுக்குள்ள வந்து கருத்தை சொல்வது உனக்காக, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடல் உயிர் உனக்காக.
சந்தோஷம்பா. பப்புனுக்காருக்கு பாட்டு இன்னைக்கு தாப்பா உருப்படியா நீ பாடி இருக்கிற.
எப்படி பாத்தியா?
சில பேர் பாட்டு பாடினா சட்டி சுட்டதுரா கையை விட்டதுரான்ட்டு கிடப்பாங்க.
இந்த மாதிரி பாட்டுலாம் நாங்க
சில நேரம் என்னைய நிக்க வச்சுக்கிட்டு நீ ஓடாதடா சாமி போயிட்டு நிப்பாட்டுறாப்பா. அண்ணே எல்லா பேரும் சொல்லி முடிச்சாச்சு. நாடகம் வந்து பெரிய நாடகம். அடுத்து வந்து டான்ஸுக்கார பொண்ணு வரும். அடுத்து கதையெல்லாம் பார்க்கணும். அதுக்கு முன்னாலே ஒரு சின்னூண்டு கதை தான், உள்ள ட்ரெஸ் போடுற வரைக்கும் சின்ன கதை தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது.
கதை விடுறியா? விடு விடு விடு.
எந்த நேரத்தில் விடணும் எந்த நேரத்தில் விடக்கூடாது ஒரு கணக்கு இருக்கா இல்லையா?
ஆமா,
சின்ன கதை தான், சின்னதுதான். அண்ணே இப்ப எல்லாருமே வந்து அமாவாசை விரதம் பிடிக்கிறாங்க.
ஆஹா.
இந்த அமாவாசை விரதம் பிடிச்சா வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வீட்டுல சாப்பாடு ஆக்குவாங்க.
சரி.
ஆனா எங்க அமாவாசை விரதத்தன்னைக்கு எங்க வீட்டுக்காரமா ரொம்ப புதுமையான ஒரு விரதம் இருப்பான்.
ஆ. என்ன வருதுண்ணே?
என்ன விரதம்னா, கொலக்கட்டையை சுட்டு வச்சு அந்த கொலக்கட்டைக்கு பூவை போட்டு அதை சந்தன போட்டு வச்சு அதை வச்சு கும்பிட்டு அதைத்தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆ. சரி. ஆ. ஆஹா.
இதுதான் அமாவாசை விரதம் பிடிக்கும் போது கொலக்கட்டை வச்சு கும்பிட்றது வழக்கம்.
சரி.
இப்படியே செய்யும் போது பாருங்க, அமாவாசை அன்னைக்கு கொலக்கட்டை கொடுத்து சாப்பிட்டா சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
ஆ.
அடுத்த அமாவாசை எப்போ போல வரும், இது மாதிரி நான் கொலக்கட்டை எப்போ சாப்பிட்றதுன்னு கேட்டேன். அதுக்கு எங்கள் வீட்டுக்காரம்மா சொல்லிச்சு, மச்சான் மச்சான் நான் சொல்கிற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருங்க, அடுத்த அமாவாசை விரதம் வந்துடும், இதே மாதிரி கொலக்கட்டை சுட்டு போடுறேன்னு எங்கள் வீட்டுக்காரம்மா சொல்ல.
சரி. ஆ. ஆ. சரி.
நான் பாருங்க நிற்கும் போதும் சரி நடக்கும் போதும் சரி என் பொண்டாடி சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கிறது, அமாவாசை விரதம் பிடிக்கணும், அமாவாசை விரதம் பிடிக்கணும், அமாவாசை விரதம் பிடிக்கணும் சொல்லிக்கிட்டே இருப்பேங்க.
ஆ. ஆ. என்னன்னு? ஆ. ஆ. சரி.
இந்த விரதத்தை நமக்கு கொஞ்சம் ஞாபக சக்தி மறதி கம்மி.
ஆ.
இந்த விரதத்தை மறந்துட்டேன்.
ஆ.
யதார்த்தமா அமாவாசையை பிடிக்கணும், அமாவாசையை பிடிக்கணும், அமாவாசையை பிடிக்க நடந்து வந்துக்கிட்டே இருந்தேன்.
சரி.
எனக்கு ஏத்தாப்புல ஒரு அமாவாசை திருடேன். அவன் எவனாலுமே பிடிக்கவே முடியாது.
ஆ. சரி.
அவனுக்கு நேரம் நின்னுக்கிட்டு அமாவாசையை பிடிக்கணும், அமாவாசையை பிடிக்கணும் சும்மா விடுவானா? வந்து நாலு அப்ப அப்ப ஏன்டா ஊர்ல எவனுமே நீ பிடிக்கணும், ஊர்ல காட்டி கொடுக்குறியாடா நீ, சிக்கா போட்டு சொல்லிட்டு ஓடுறான ஒரே அடி அடிச்சான் பாருங்க.
ஆ. சரி.
அடியை வாங்கிட்டு அப்படியே சிக்காம போகட்டும் சிக்காம போகட்டும் சொல்லிக்கிட்டே வந்தாங்க.
ஆ.
அப்பத்தான் ஒருத்தர் காலையில இருந்து மீன் பிடிப்பாராட்டுக்கு தூண்டில் போட்டு உட்காந்துருக்கிறார், மீன் சிக்கவே மாட்டேங்குது.
சரி.
அந்த ஆளுக்கு நேரம் நின்னுக்கிட்டு சிக்காம போகட்டும் சிக்காம போகட்டும், அவன் சும்மா விடுவான வந்து நாலு அப்பா அப்ப ஏன்டா காலையில இருந்து உட்காந்து மீன் சிக்க மாட்டேங்குது சிக்காம போகட்டும் சொல்றியாடா, நல்லா பிடிக்கிட்டு சொல்லிட்டு ஓடுறா அப்படின்னா பாருங்க.
ஆ. சரி.
நானும் அடிச்சடியில நல்லா பிடிக்கிட்டு நல்லா பிடிக்கிட்டு நல்லா பிடிக்கிட்டு சொல்லிக்கிட்டு வந்தேங்க.
ஆ.
ஏன் நேரங்கள் என்னமோ தெரியல, எங்க வீட்டுக்கு பக்கத்துல 15 குடிசை வீடு பிடிச்சி குடுக்குன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது.
ஆஹா.
அங்க நேரம் வந்து நல்லா பிடிக்கிட்டு நல்லா பிடிக்கிட்டு ஊருக்காரன் கூட சும்மா இருப்பானா, வந்து குத்து குத்துன்னு குத்தி அதுல ஒரே ஏன்டா ஊரே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, நல்லா பிடிக்கணும்னு சொல்லியாடா, அதுவும் அவிஞ்சு ஓட்டுன்னு சொல்லிட்டு ஓடுறா அப்படின்னா பாருங்க.
ஆ.
அடிச்ச அடியில நானும் ஊரு புத்தெல்லாம் வாங்கிட்டு அதுவே அவிஞ்சு போகட்டு அதுவே அவிஞ்சு போகட்டு சொல்லிக்கிட்டு வந்தேன்.
ஆ சரி.
அப்பத்தான் ஒருத்தர் ஏற்கனவே ஒரு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணி இன்னொரு கண்ணு ஒண்ணுமில்லாம போய் அப்பத்தான் ஒரு கண்ணு அவுக்க போற நேரம் ஆப்ரேஷன் பண்ணி கண்ணு கட்டு அவுக்க போற நேரம் அந்த ஆளுக்கு நேரம் கிட்ட அதுவே அவிஞ்சு போகட்டும் அதுவே அவிஞ்சு ஓட்டம் சும்மா இருப்பேன்.
ஆ
இப்போ தட்டா 4 லட்ச ரூபா செலவு பண்ணி ரெண்டாவது கண்ணு ஆப்ரேஷன் பண்ணி கண்ணு கட்டு அவுக்க போறேன். இங்கே வந்து அது அவிஞ்சு சொல்லிட்டு போனா 4 அப்ப அப்பி நல்லா தெரிஞ்சு சொல்லிட்டு ஓடுற அப்படின்னா பாருங்க.
ஆ
அடிச்சடி நானும் நல்லா தெரியிட்டு நல்லா தெரியிட்டு சொல்லிக்கிட்டு வந்தேங்க.
ஆ சரி.
வரும்போது பாருங்க ஊர் வாய்க்கால் அன்னைக்கு பார்க்க தண்ணியை திறந்து விட்டாங்க. இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போகணுமுங்க.
ஆ
என் தாய்க்குள்ள தலையை தூக்கி விறக வச்சுக்கிட்டு நல்லா தொட தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆ
என் ஜாமிகளை அப்படி இப்படி சுருட்டி பிடிச்சிக்கிட்டு அங்கிருந்து யாரும் நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ அப்புறம்
நான் இங்கிருந்து செவனே இருக்கக்கூடாது. நல்லா தெரியிட்டு நல்லா தெரியிட்டு நல்லா தெரியிட்டு வந்து வந்து விளக்கமாத்த எடுத்து ராவ ராவன் ராவனாக வர்றா பாவி பயலே.
ஏ அப்பா.
முதுகு தோட்டு பார்க்க குளக்கட்டையாட்டம் அந்த வீங்கி இருக்குது. அன்னைக்கு குளக்கட்டையும் மறந்தா குளக்கட்டை எப்படி நினைக்கிறதே கிடையாதுன்னு. இந்த மாதிரி நிறைய விஷயம் பேசிக் கொண்டிருக்கலாம்.
ஆ.
விடிவெளி அமைதி காத்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு எங்கள் கதைக்கு செல்கிறோம். நன்றி. வணக்கம் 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 வணக்கம். பல ஹலோ ஹலோ ஹலோ. வைகை கரை காற்றே நெல்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு, மன்னன் மனம் வாடுதுன்னு மங்கைதனை தேடுதுன்னு, காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போ சொல்லு. வைகை கரை காற்றே நெல்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு, மன்னன் மனம் வாடுதுன்னு மங்கைதனை தேடுதுன்னு, காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போ சொல்லு. திருக்கோவில் பூஜை அது நடக்கவில்லை, திருக்கோடி பூஜை அது நடக்கவில்லை, ஒளி சிந்தவள் வரவில்லை, தடை ஒளி சிந்தவள் வரவில்லை, நினைவை வானம் வானில் மறைக்கே அவளினி யாரோ வீட்டில் தடுக்க, கூண்டுக்குள்ளே அலை மோதும் காதல் கிளி அவள் பாவம், கூண்டுக்குள்ளே அலை மோதும் காதல் கிளி அவள் பாவம், காதல் கிளி அவள் பாவம், காதல் கிளி அவள் பாவம். காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீ காதோரம் போ சொல்லு. கோலம் போடுவதற்கு வகை இல்லையே, அவள் கோலம் பார்ப்பதற்கு வரவில்லையே, ஜடை ஒளி சிந்தவள் இல்லையே. அவளினை யாரோ விட்டு தடுக்க, அவளினை யாரோ விட்டு தடுக்க, கூண்டுக்குள்ளே அலை மோதும் காதல் கிளி அவள் பாவம், கூண்டுக்குள்ளே அலை மோதும் காதல் கிளி அவள் பாவம், காதல் கிளி அவள் பாவம், காதல் கிளி அவள் பாவம். காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோறும் பூச்சொல்லு, நீ காதோறும் பூச்சொல்லு.
வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், அது வந்த பின்னே ஒரு தாழை மரம். வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், அது வந்த பின்னே ஒரு தாழை மரம். இளவாழ தண்டு முள்ளானதா, வேங்கைகள் தீண்ட இறகானதா, அழுதாலும் தொழுதாலும் வழியே கிடையாதா. வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், அது வந்த பின்னே ஒரு தாழை மரம். பாய் போட்டு வச்சிருக்கேன் நீயும் இல்லாம பாலும் பாலானது. என் மேல குத்தம் இல்ல வா கண்ணம்மா, உறங்கி நாளானது. அன்று சொன்ன வார்த்தை இல்ல கண்ணே, இன்று சொன்ன வார்த்தை பொய்யில்ல கண்ணே. வழி விட்டு கொடுத்த வாய் விட்டு அழுதேன், வழி விட்டு கொடுத்த வாய் விட்டு அழுதேன். விரலனை வெறுத்தால் இந்த நகம் எங்கு போவேன். வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், அது வந்த பின்னே ஒரு தாழை மரம். பொம்பளைங்க கண்ணீர் விட்டா ஊரு தாங்காது, பூமி ரெண்டாகுமே. ஆம்பளைங்க கண்ணீர் விட்டா யாரு கேட்பாக, இல்லை அருளாகவே ஆளொன்றி போரா வழியில்லமானே, மதுரைக்கு போனால் வாழ்வில்லமானே. உன் மனம் அரும்பா இல்லை அது இரும்பா, உன் மனம் அரும்பா இல்லை அது இரும்பா, வெண்ணிலவு இருக்க நீ இருளோடி வாழ்வா. வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், அது வந்த பின்னே ஒரு தாழை மரம். இளவாழ தண்டு முள்ளானதா, என் கைகள் தீண்ட அது பிறகானதா, அழுதாளும் தொழுதாள் வழியே கிடையாதா. ஒரு வாழை மரம் அது வந்த பின்னே ஒரு தாழை மரம். வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், அது வந்த பின்னே ஒரு தாழை மரம்.
வரேங்க வரேங்க எல்லாருக்கும் வரேன். ஏ அப்பா, வரும்போது மட்டும் எவ்வளவு அமைதி பத்தியா? மாமா என்ன மாமா, ஏதாவது பேசுங்க மாமா.
என்னது
ஏதாவது பேசணுமா இல்லையா?
பேசணும்?
எப்ப பேசுவீங்க? எப்பத்தான் பேசுவீங்க?
நான் பார்த்துட்டு தான் பேச.
அப்ப இது வரைக்கும் பாக்கல, இது வரைக்கும் பாக்கல.
இப்பதானே வர்றேன், நல்லாவே இருக்கு.
சரி இருந்து போதே. நீங்க நல்லா இருக்கீங்களா? என்ன மிருதங்கரங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
பரவாயில்லையே, நீங்க தாங்க சின்னத்தை சரியா கடைபிடிக்கிறீங்க.
என்ன சின்ன நீங்க வாட்டுக்கு ஏதாவது கிளப்பிட்டு போயிடாதீங்க.
அட கருப்பு நிறத்தை சொன்னாங்க, நிறத்தை சொன்னேன். சரி நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எங்க மைசீட்டுக்காரன் ஏன்னு இப்படி அரைப்போதையிலே உட்கார்ந்துருக்கிற? நல்லா கலகலன்னு உட்காருனேன், சிரிச்சுக்கிட்டு உட்காருனேன், அப்பதானே எனக்கு பாட்டு வரும். ஆமா என்னம்மா நீ என்னடா சிரிச்சுக்கிட்டு இப்படியே உட்காந்துருக்க? நல்லா உட்கார்ற மாப்பிள. அட நல்லா காலை கீழே போட்டேன், அப்படி உட்கார் சாமி, கலகலன்னு உட்காரேன். ஐயா பெரியவங்களா இருக்காங்க. எங்க கிட்ட ஆத்தாலாம் எங்கிட்ட இருக்காங்க? இருக்காங்க இருக்காங்க, அப்புறம் இருக்காங்க. அப்புறம் வந்த வேலையை பார்க்கலாமா?
அரே.
அவங்க பணியை அவங்க செய்யட்டும், நம்ம பணியை நம்ம செய்வோம்.